உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பத்தி நாலு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் லெபனானில் இருக்கக்கூடிய முஸ்லீம் பெயர் தாங்கி லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவை குறித்த உளவு செய்தியை இன்னைக்கு இஸ்ரேலுக்கு கொடுத்துட்ருக்கான் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு ஐசிசி என்று சொல்லக்கூடிய குற்றவியல் நீதிமன்றம் நெத்தன்யாகு மற்றும் கேலண்டுக்கு பிடிவாரண்ட் கொடுத்த அதே வேளையில் புட்டினுக்கும் பிடிவாரண்ட் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் அந்த பிடிவாரண்ட்டில் இன்னைக்கு ஒரு நாடு அவரை சேஃபாக காப்பாற்றிருச்சுன்னு சொல்லலாம். மறுபக்கம் இன்னைக்கு வெஸ்ட் பேங்க்ல தொடர்ந்து தாக்குதல் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. பச்சிளம் குழந்தைகள், முதியவர்கள் என்று பாராமல் இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு கொலை செஞ்சிட்ருக்கு, இனப்படுகொலை செய்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகளும் வருது. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள. அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட பதினோரு மாதத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அக்டோபர் ஏழு சமயத்தில் ஹமாஸ் அமைப்பு அல் கசாம் பிரிகேட் தாக்குதல் நடத்தின அந்த வேளையில் இந்த தாக்குதல் குறித்த செய்தியை இன்றைய தினம் இஸ்ரேல் டுடே மற்றும் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் என்ற இரண்டு பத்திரிகை சில விஷயங்களை வெளியிட்டிருக்கு. என்னென்னா, இந்த தாக்குதல் குறித்த செய்தியை இந்த தாக்குதலுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு முன்னாடியே நெத்தன்யாவுக்கு அங்கே இருக்கக்கூடிய மொசாதுடைய உளவு பிரிவு தகவல் கொடுத்துடுச்சு, சின்பெட் உளவு பிரிவும் தகவல் கொடுத்துருச்சு. ஆனால் இதெல்லாம் தெரிந்தும் நெத்தன்யாகு மௌனமாக இருந்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த போரை நெத்தன்யாகு விரும்பி இருக்கிறாரு, எதிர்பார்த்திருக்கிறார். இதன் வழியாக ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை செய்து மீதம் இருக்கக்கூடிய காசா பகுதியும் வெஸ்ட் பேங்கை போல ஆக்கியூபைடு செய்து ஒரு அகண்ட இஸ்ரேலை உருவாக்கணும் அப்படிங்கிறதான் நெத்தன்யாகுவோட கொடூரமான எண்ணமாக காணப்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் நான்கு முறை தகவல்கள் ஐஓஎஃப், ஐடிஎஃப் மற்றும் இந்த மொசாது போன்ற அமைப்புகள் இராணுவ துருப்புக்களுடைய தகவல் கிடைத்தும் இதை வந்து எந்த அளவுனா வெளியே செய்தியை வெளியிடலை. ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிடக்கூடிய சமயத்தில் இந்த செய்தியை வெளியிடக்கூடாது, அப்படி வெளியிட்டீங்கன்னா உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும், காரணம் இது ஒரு இராணுவ ரகசியம், உளவு ரகசியம் என்ற அளவுக்கு நெத்தன்யாகும் இந்த விஷயத்தை மூடி மறைச்சிருந்திருக்கார். அப்போ உண்மையாக இந்த போரை விரும்பி எதிர்பார்த்த நிலையில தான் நெத்தன்யாகு இருந்திருக்கிறார் அப்படிங்கிறதா இந்த செய்தியின் வழியாக நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கு. மறுபக்கம் இந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி காசாவுடைய சு சுரங்க பகுதியில் ஆறு இஸ்ரேலுடைய பணைய கைதிகள் இறந்து சடலமாக கிடந்த அந்த விஷயத்த இஸ்ரேல் அறிவிச்சிச்சு. ஸோ அதன் பின்னாடி பெரிய பிரச்சனையாக இது மாறி இது வந்து முழுக்க முழுக்க ஹமாஸ் செய்தது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய சமயத்தில் நேற்றைய தினம் அபு உபைதா அதை கிளியரிட்டி பண்ணிட்டார். இது வந்து முழுக்க முழுக்க இஸ்ரேல் எங்களை தாக்குகின்றோம் என்ற பேரில் அவங்களுடைய சொந்த நாட்டு குடிமக்களையே கொலை செஞ்சிருச்சு அப்படிங்கிறதான் உண்மை சான்றிதழ்னு சொல்லிட்டு வீடியோ காட்சி, அதாவது அந்த பணைய கைதியுடைய வாக்குமூலம் முதல் கொண்டு அபு உபைதா அவர்கள் செய்தியாக வெளியிட்டார். ஸோ இந்த வேளையில தான் இன்னைக்கு இவருடைய செயல்பாடுகளை குறித்து எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய யாயிர் லாபித் எந்த அளவு சொல்றாருன்னா, நெத்தன்யாகுடைய ஆட்சி எப்படியே நீடிச்சிட்டு போச்சுன்னா இஸ்ரேல் என்ற நாடு இல்லாமல் போயிடும், இந்த போர் முடிவுக்கும் வராது, அதனால உடனடியாக நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய யாயிர் லாபித் முன் வச்சிருக்கிறாரு. ஸோ லுக் லிக்யூட் கட்சியாக இருக்கக்கூடிய நெத்தன்யாகு வைக்கக்கூடிய அந்த கட்சிக்குள்ளேயும் இன்னைக்கு இதற்கான எதிர்ப்புகள் உருவாக்கிட்டு இருக்குன்னு நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா டெல்லியில இரண்டு மூன்று தினங்களாகவே பெரிய ஆர்ப்பாட்டங்கள் போயிட்டு இருக்குது. லிக்விட் கட்சியுடைய அந்த தலைமையகம் இருக்கும்ல, அந்த தலைமையகத்துல இன்னைக்கு வந்து சுற்றி இஸ்ரேலுடைய அந்த குடியேற்றவாசிகள்லாம் போராடிட்டு இருக்காங்க. அதாவது பணைய கைதியுடைய உறவினர்கள்லாம் விடிய விடிய தொடர்ந்து போராட்டங்களை லட்சக்கணக்கான மக்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வருது. மேலும் அப்படி போராடக்கூடியவர்கள் மேல தடியடி நடத்துவது, கைது செய்வது என்ற பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து இந்த நெத்தன்யாகு அரசு கட்டவிழ்த்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வருது. அப்ப கிட்டத்தட்ட ஒரு கொடூரத்தன்மையை தனது சொந்த நாட்டு மக்கள் மேலேயே ஏவக்கூடிய ஒரு நிலையை நோக்கி நெத்தன்யாகு போயிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்தா இந்த விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு லெபனான்ல இருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. லெபனான்ல இருக்கக்கூடிய ஒரு நபர், இந்த நபருடைய பேர் பார்த்தீங்கன்னா முகமது ஷைதோ என்று சொல்லக்கூடிய நபர். இவர் லெபனான்ல இருந்து கொண்டு ஒரு முஸ்லீம் பெயர்ல ஒரு முஸ்லீமை போலவே வாழ்ந்து கொண்டு செய்திகள் எல்லாத்தையும் ஹிஸ்புல்லாவை குறித்த உளவு செய்திகள், இராணுவ செய்திகள் எல்லாத்தையும் எடுத்து இஸ்ரேலுடைய மொசாதுடைய தலைமையகத்துக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்திருக்காரு. இதற்காக இவருக்கு கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு டாலர் வந்து மொசாத் வந்து பரிசு தொகையை கொடுத்துருக்கு. பரிசுனா லஞ்சமாக கொடுத்துருக்குது. ஸோ இந்த அமௌண்ட் வாங்கி இவர் செயல்பட்டிருக்கிறார், உளவு செய்தியை கசிய விட்டுருக்கிறாரு. ஸோ இத்தகைய இந்த உளவாளியை ஃபைன் பண்ணி இவருடைய ஆதாரங்கள் அடிப்படையில் திரட்டி இவரை பிடிச்சு இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட பல்வேறு விசாரணைகளை நடத்தி லெபனானுடைய நீதிமன்றத்தில் வந்து இன்னைக்கு ஹிஸ்புல்லா சமர்ப்பிச்சிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ ஈரான் ஆகட்டும் லெபனான் ஆகட்டும் இதுக்குள்ளேயும் சில கருப்பாடுகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இஸ்மாயில் ஹனியாவுடைய மரணத்துல ஈரான்குள்ளவே பல்வேறு கருப்பாடுகள் இருக்கு. அது எந்த அளவுனா ஈரானுடைய ஐஆர்ஜிசி மற்றும் சிறப்பு இராணுவ பிரிவு என்ற பல்வேறு காவல் பிரிவு இந்த அடிப்படையில் இந்த கட்டமைப்புக்குள்ளேயே ஏஜென்ட்டுகளாக செயல்பட்டு இஸ்மாயில் ஹனியாவோட மரணத்திற்கு பெரிய அளவு உதவி செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. அப்ப எந்த நாடாக இருந்தாலும் இத்தகைய உளவாளிகள் உள்ள இருக்கும் அளவுக்கு ஒரு செக்யூரிட்டி பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாயிருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. ஏன்னா இவ்வளவு நாட்களாக ஹிஸ்புல்லாக்குள்ள இவர் இருந்து தலைவர் தகவல் எடுத்து வெளியே கொடுத்திருக்காரு லெபனான்ல இருந்து. ஸோ இன்னைக்கு தான் இவர் ஃபைன் பண்ணப்பட்டிருக்கிறாரு. அப்ப இவ்வளவு நாள் கொடுத்த தகவல் அடிப்படையில மொசாது இந்த இஸ்ரேல் எந்த அளவு வந்து முன்னோக்கி செயல்பட்டு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இங்க பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்து இன்னைக்கு காசாவில் எந்த அளவு இன அழிப்பு செய்தார்களோ அதே போல கடந்த எட்டு நாட்களாக வெஸ்ட் பேங்க்ல பல்வேறு பகுதிகள், குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய துல்கரம் என்று சொல்லக்கூடிய கேம்ப், இந்த கேம்ப் மேல தொடர்ந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த கேம்ப்ல பல சிறுவர்கள், பெரியவர்கள், முதியவர்களை கொலை செஞ்சிருக்கிறாங்க. மேலும் அங்க இருக்கக்கூடிய சாலை பகுதி எல்லாத்தையும் தோண்டி அந்த வழித்தடத்தை எல்லாத்தையும் பிளாக் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த இடத்திற்கு எந்த உதவியும் அவசர உதவியோ ஆம்புலன்ஸோ அல்லது மருத்துவ உணவு உதவியோ உள்ளே போகக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் அந்த வழித்தடங்கள் முழுக்கவே இன்னைக்கு பிளாக் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வருது. அப்போ கிட்டத்தட்ட எட்டு நாள் நடந்த இந்த வெஸ்ட் பேங்க்லுடைய இந்த அட்டுழியம், இந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து நூறு வெஸ்ட் பேங்கை சார்ந்த பலஸ்தீன மக்கள் எல்லாமே இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு துயரமான செய்தி வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் இந்த போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தையிலிருந்து அமெரிக்கா விலகுவதாக சில தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கு. அமெரிக்கா நீ மேற்கொண்டு இந்த விஷயங்களை முன்னெடுக்காது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வருது. மறுபக்கம் ரஷ்யா வந்து இதில் இழுத்து விடணும், ரஷ்யா வந்து எப்படியாவது இந்த போர் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில ஈடுபடுத்தணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை இஸ்ரேல் தரப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாமே மாஸ்கோவுக்கு சில நபர்களை தாட்டி ரஷ்யாவுடைய தலையீட்டின் அடிப்படையில் இந்த போர் நிறுத்தத்திற்கான உடன்படிக்கை கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சியில ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. அமெரிக்காவில் பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது சமீபமாக நடந்துச்சு. இதுல மேத்யூ மில்லர் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் வந்து கலந்துட்டாரு. ஸோ இந்த இடத்துல வந்து சில பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்னன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி செய்தி மாநாடு என்று சொல்லக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடந்திருக்கு. ஸோ இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட நெத்தன்யாகு வெஸ்ட் பேங்க்ல எப்படி வந்து ஆக்குபைடு பண்ணணும், அந்த நிலத்தை எப்படி மீட்கணும், அங்கே எப்படி செட்டில்மெண்ட்டுகளை உருவாக்கணும்னு சொல்லிட்டு மேப் எடுத்து டிக்டேட் பண்ணி ஒரு பெரிய ஒரு கிளாஸ் எடுத்துருக்கிறாரு. ஸோ இவ்வளோ ஓப்பனாகவே இந்த இனப்படுகொலை மற்றும் இந்த நிலத்தை அபகரிப்பது என்ற விஷயங்களை நெத்தன்யாகு செய்கிறாரே, இது மிகப்பெரிய தவறு தானே சொல்லக்கூடிய ஒரு கேள்வியை இந்த பத்திரிகையாளர் இந்த மேத்யூ மில்லர்கிட்ட முன்வைக்கிறாங்க. இதுக்கு மேத்யூ மில்லர் இது இதை பற்றி என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க, இதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கடந்து போகிறாங்க. அடுத்த ஒரு கேள்வி வைக்கிறாங்க. பிரிட்டன் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வகையான ஆயுதங்கள் எல்லாமே இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்வதை தடை விதிச்சிருக்கு. இது ஒரு ஆரோக்கியமான விஷயம் தானே. ஸோ இன்னைக்கு பிரிட்டனை தொடர்ந்து அமெரிக்காவும் இந்த செயலில் ஈடுபடுமா அப்படிங்கிற கேள்விக்கு அப்படிலாம் செய்ய முடியாது, நாங்கள் எப்பவும் போலவே எங்களது டிப்ளமேட்டிக் ராஜாங்க ரீதியான உதவிகளை தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மேத்யூ மில்லர் வந்து இன்னைக்கு செய்தியாளர்கள் முன்னாடி முன் வச்சிருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியும். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.